ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சக்தி வந்து பொண்ணுக்கிட்ட வந்து அவங்க க்ரஷை பற்றி கேட்குறாங்க. பொண்ணியை பில்டப்பாக அவங்கள பற்றிலாம் சொல்கிறாங்க. அவன் இப்போ கூட இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. சக்தி வந்து ரூம்லாம் தேடுறாரு. என் மனசுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து காண்டாயிடுறாரு. எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் வேலையை பார்க்குறாரு. பிரீத்தி வந்து கார்த்தி சொன்னமே நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. சக்தியும் பொண்ணு ஒன்றும் சேர்ந்துருவாங்கன்னு நினச்சி பிரீத்தி வந்து தூங்குறாங்க. அவங்களுக்கு வந்து சக்தியும் பொண்ணியும் ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி கனவு வருது. அங்கே என்ன நடக்குதுன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி வராங்க. எனக்கு தலை வலிக்குது, தைலம் கிடைக்குமான்னு சொல்லி பொன்னிக்கிட்ட கேட்குறாங்க. பொன்னியை எடுத்து கொடுக்குறாங்க. சக்தி கிட்ட ஏதாவது ஒர்க் இருந்தால் சொல்லு சக்தி, நான் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. இல்லை பிரீத்தி, உங்களுக்கு தான் தலை வலிக்குது இல்லை, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து அவங்களோட ஃபோனை வந்து சக்தி ரூம்லேயே போட்டு போகிறாங்க. அவங்க என்ன பேசுகிறாங்கன்றது கேட்கறதுக்காக. சக்தி வந்து பொன்னியை கீழே படுக்க வேண்டாம், பெட்டில் நீ இந்த ஓரமாக படுத்துக்கோ, நான் இந்த ஓரமாக படுத்துக்கிறேன், கீழெல்லாம் குளிர் தாங்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. பிரீத்தியோட ஃபோன் வந்து கட் ஆகுது. ஐயோ, அவங்க ரெண்டு பேரும் ஒரே பெட்லையா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அகைன் சக்தியோட ரூமுக்கு வராங்க. பொன்னி வந்து இந்தாங்க உங்களோட ஃபோனை மறந்து விட்டுட்டு போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு பிரீத்தியோட ஃபோனை கொடுக்குறாங்க. பிரீத்தி வந்து சக்தியை எட்டி பார்க்குறாங்க. சக்தி வந்து பெட் மேலே படுத்துட்டு இருக்காரு. பிரீத்தி வந்து அவங்க ரூமுக்கு வராங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே எதுவும் நடக்காது, சக்தி வந்து பொன்னி என்னைக்குமே மனைவியாக ஏற்றுக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. Thank you.